விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் போன வீக்கெண்ட் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த பிஆர் சௌந்தர்யாவை வச்சு செஞ்சிருப்பாரு. சௌந்தர்யாவுக்கு நிறைய பேர்கள் இருக்கு, பிஆர் சௌந்தர்யா, சொர்ணாக்கா அப்படின்ற மாதிரி நிறைய பேர்கள் இருக்கு. மக்களால் வெறுக்கப்படுகின்ற நபர்கள்ல டாப் 3 அப்படின்னா சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் இப்படின்ற நபர்களுக்கு மக்களிடம் செல்வாக்கு இல்ல, ஓட்டும் இல்ல. அப்ப என்ன போலியா நடிக்கிற நபர்கள், வெளியில காசை கொடுத்து ஓட்டே இல்லாம பிஆர் செட்டப்ல இந்த வீட்டுக்குள்ள இருக்கின்ற நபர்கள் தான் இந்த மூணு தான். அப்ப அது மக்களுக்கு பிடிக்கவும் இல்லை, கனெக்ட் ஆகவுமே இல்லை. சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த பிஆர் அக்கா சௌந்தர்யா சொர்ணாக்கா வந்து எப்படின்னா இந்த வீக் வந்து நல்லவங்க மாதிரி இந்த டான்ஸ் என்ற பேர்ல ஏதோ கர்மம் பண்றது, கியூட் என்ற பேர்ல ஏதோ கர்மம் பண்றது அப்படின்னு சுத்தி கொண்டு இருந்துச்சு. ஸோ அப்ப நம்மளே பார்த்தோம், என்னடா இது சொன்னாக்கா இப்ப இப்படி ஆடுது, முத்துக்கு பக்கத்துல போய் இருக்குது. ஸோ அந்த பூடன் சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்ற மாதிரி, சரி முத்தோட இருந்தா அது மக்களுக்கு பிடிக்குதான்னு அது ஏதோ ட்ரை பண்ணி கொண்டிருக்கு. சரியாப்பா, அப்ப நமக்கு தெரியும், இப்ப கோபுரத்துக்கு பக்கத்துல வேற ஏதாவது வந்துச்சுன்னா நமக்கு டிஃபரன்ஸ் தெரியுமில்ல, கோபுரம் எது எது அதுன்னு. அப்ப அப்படித்தான் இருந்துச்சு. அப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு வந்து முத்து அவர்கள் அப்புறம் அந்த அருண் பேசக்குள்ள இதுக்கு வந்து ஒரு பக்கம் எரியுது. அது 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 அப்ப விஷால் கிட்ட போய் அப்புறம் வந்து இவன் ராயங்கிட்ட போய் எல்லாம் முத்து வந்து பேசுறது பிடிக்கல, முத்து அருண் பேசுறது பிடிக்கல, மணிக்கணக்கா வந்து பேசி கொண்டிருக்காங்க, தலையை வெடிக்குது. ஏன் நீ கத்துவ, போன வாட்டி நீ வந்து கத்துவ, நாய் மாதிரி குறைச்ச, அப்ப உனக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன் போன இப்ப தீபக் வர்சஸ் அருண் வரைக்கும் கூட நீ மொக் பண்ணி கொண்டு தான் இருந்த, அப்ப உனக்கு ஒண்ணுமே இல்லை. இப்ப இவங்க வந்து பேசக்கூடாது, முத்துக்குமரன் பேசுறது இதுக்கு பிடிக்கல அப்படின்னா இது எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்னு நினைச்சு பாருங்க. தமிழ் தான் பிரச்சனையோ, ஏன்னா இந்த அம்மா வேற இடத்துல இருந்து வந்தாங்கல்ல. சரி, அப்படி இருக்கக்குள்ள இவங்களே சொல்றாங்க பேசுறது அது பிடிக்கல, மணிக்கணக்கா பேசுறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் போய் வந்து முத்துவை பத்தி ஒரு தப்பான ஒரு இன்ஃபுளுன்ஸ் வந்து கிரியேட் பண்ணி கொண்டு இருந்தாங்க. அப்படி இருக்கக்குள்ள இப்ப இவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, இவங்களுக்கு ஒரு டாஸ்க் உருப்படியா பண்ண தெரியாது, ஒரு விடயத்தை வந்து கரெக்டா பேச தெரியாது, பாயிண்டா பேச தெரியாது. சொன்னாக்காவை மாறணும் அப்படின்னா உடனே மாறுவாங்க, அடுத்தவங்களை நோகடிக்கணும்னா அதை பெஸ்டா பண்ணுவாங்க. வேற எந்த கிரியேட்டிவிட்டியுமே இல்லாத நபர். எனக்கு தெரிஞ்சு மீரா மிதுன் வேர்சஸ் சௌந்தர்யான்னு வந்தா மீரா மிதுன் ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த அம்மாவுக்கு வந்து ஐக்கியூ லெவல் இல்லை, சரியா, சௌந்தர்யாவுக்கு. அப்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த அம்மா வந்து பிஆர் டீமுக்கு வெளியில 10-11 லட்சம் கொடுத்துருக்காங்கல்ல, சரி தீனி போடணும் இல்ல, ஏதாவது போட்டு கிரியேட் பண்ணுங்கடா, கிரியேட் பண்ணுங்க அப்படின்னு. அப்ப இது வந்து என்ன பண்ணிச்சுன்னா டான்ஸ்ன்ற பேர்ல ஏதோ ஒன்று பண்ணிச்சு, இப்படி இப்படி சுத்திச்சுது, இப்படி இப்படி பண்ணிச்சுது. அதை எடிட் பண்ணி போட ஒரு கூட்டம் இருக்கு, துபாயில ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து இப்போ பண்ணுவான். அப்ப போடுற எலும்பு துண்டுக்கு கண்டென்ட் கொடுக்கணும் இல்ல, அதை வந்து பண்ணி போட்டு தொழிலாளர்கள் யூஸ் பண்ற அந்த சைக்கிள்ல போய் வந்து சைக்கிளிங் பண்றாங்க. ரூல்ஸ் படி இந்த டாஸ்க்ல மேனேஜர்ஸ் வந்து அப்படி பண்ணக்கூடாது. அப்ப வந்து அதை வந்து தீபக் அவர்களும் முத்துக்குமரன் அவர்களும் பார்த்துட்டாங்க. அப்ப முத்துக்குமரன் அவர்கள் அன்ஷிதா அவங்க யூனியன் லீடர் சொல்லுவாங்க, இங்க பாருங்க அவங்க நம்ம மேனேஜர் வந்து இப்படி பண்றாங்க அப்படின்னு. அப்ப அன்சிதா சொல்லுவாங்க, இது என்னுடைய பொறுப்பு இல்லை, நீங்க உங்களோட மேனேஜர்ஸ் யாராவது வந்து உங்களுக்கு சொல்லுங்கன்னு. அப்ப தர்ஷிகா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எக்ஸ்பிளைன் பண்ண முத்து சொல்லி வராதவங்க தர்ஷிகா சொன்னா வருவாங்க. வந்து போட்டு பேசாம இருந்தாங்களான்னு இல்ல, முத்துவை பார்த்து முறைக்கிறது, சைகை பண்றது. அது மட்டும் இல்லாம அவங்க சொல்லுவாங்க, முத்துக்குமரன் சொன்னபடியா நான் வரல, தர்ஷிகா சொன்னபடியா தான் வந்தேன். அப்ப முத்து அவர்கள் வந்து சொன்னார்கள், நமக்கு நம்ம மக்களுக்கு தோணது தான் சொன்னாரு. சரி தர்ஷிகா அப்படியே அந்த பால் டப்பாவை எடுத்து கொடுங்க. ஏன்னா தர்ஷிகா அப்படி கெஞ்சி வாமா வாமா அப்படின்ற மாதிரி சொல்லித்தான் கொண்டாங்க. அப்ப நமக்கே இந்த தோணுச்சு, என்னடா இது அசிங்கமா இருக்கு அப்படின்னு. அப்ப முத்து அவர்கள் மனசுல இருந்தது அப்படியே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இது பண்ணிச்சு பாருங்க, வந்து சொர்ணாக்கா அப்படின்னு ஏதோ எல்லாம் பண்ணுது, சும்மா இருந்தாலே பார்க்க முடியாது. இதுக்குள்ள ஏதோ கர்மம் எல்லாம் பண்ணுது, அப்படி இப்படி பண்ணுது, இப்படி இப்படி பாயுது. முத்து ஒன்றுமே இல்லை, இப்படி சிரிச்சு கொண்டு தான் இருந்தாரு. சௌந்தர்யா நீங்க அதான் சொன்னனே, சாச்சனா அவர்களுக்கு 20 வயசு, அந்த பொண்ணுக்கு இருக்கிற மேச்சூரிட்டி கூட 30 வயசு உங்களுக்கு இல்லை. நீங்க ஒரு போலியா நடிக்கிறீங்க, சரிங்களா? இந்த பிஆர் ஓட்டு, பிஆர் சப்போர்ட், உங்களுடைய அப்பாவோட இன்ஃபுளுன்ஸு, அப்புறம் உங்களோட பாய் ஃப்ரெண்ட் இன்னொருத்தன் இருக்கான்ல அவனோட இன்ஃபுளுன்ஸு, அதெல்லாம் இல்லைன்னா நீங்க ஜீரோ. ஃபர்ஸ்ட் வீக்கே வெளியில போக வேண்டிய நபர். ஏன் பிக் பாஸ் ஷோக்குள்ள வரக்கூட தகுதி இல்லாத நபர் தான் இந்த சௌந்தர்யா. அப்படி இருக்கக்குள்ள இந்த மாதிரி நம்ம வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? அந்த திமிரு, பொறாமை, அசிங்கமான அசைவுகள் அதெல்லாமே வந்து பண்ணி கொண்டிருந்தாங்க. பட் வாட்எவர், போலி சௌந்தர்யாவோட முகமூடி இந்த வாரமும் முத்துக்குமரன் அவர்கள் அழகா கிழித்தெறிந்தார் அப்படி என்பது உண்மைதான். லைவ் வந்து முத்துவோட செய்கைகள் தரமா இருக்கு மக்களே. ஆரம்பத்திலேயே இந்த Bigg Boss 8 Tamil மக்கள் பார்க்க ஆரம்பித்தது ஒரே ஒருத்தருக்காகத்தான், முத்துக்காகத்தான். இப்ப லைவுமே வந்து பார்க்கக்கூடியதா இருக்கு. முத்துவோட செய்கைகளும் அவருடைய அந்த ஜஸ்ட் இன் டைம்ல அவர் திங்க் பண்ற விடயங்கள் தான் இந்த லைவே வந்து கொண்டு போய் கொண்டிருக்கு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த பாஷா மொமெண்ட், அதுக்காகவே ஹாட்ஸ்டார்ல பல பேர் வந்து லைவ்ல இருக்காங்க. முத்து சம்பவங்கள் தரமா இருக்கு. நீங்க எத்தனை பேர் இந்த சொர்ணாக்காவை முத்துக்குமரன் வெளியில கொண்டு வந்த விதம், கதற விட்டு விட்ட விதம், இதை என்ஜாய் பண்ணீங்க, ரசிச்சீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.